வணக்கம். ஜி. கே. செஸ்டர்டன், அவரோட ஃபுல் பேர் கில்பர்ட் கெய் செஸ்டர்டன். இவர் வந்து ஒரு மிகப்பெரிய ஃபிலாசபர், ஜேர்னலிஸ்ட்டு, இந்த மாதிரி பன்முகத்திறமை கொண்ட ஒரு நபர். நிறைய புக்ஸ் எழுதியிருக்கார். இவர் பிறந்து வளர்ந்ததெல்லாம் லண்டனில். நம்ம எல்லாருக்கும் பெர்னாட் ஷாவை தெரியும். பெர்னாட் ஷா மிகப்பெரிய ஒரு ஆளுமை. அவர் வந்து லிட்ரேச்சருக்காக நோபல் ப்ரைஸ் வாங்கியிருக்காரு, நிறைய புக்ஸ் எழுதியிருக்காரு. அவர் மிகப்பெரிய ஆளுமை. பெர்னாட் ஷாக்கு பாதி மேதை பாதி கோமாளி அப்படின்னு ஒரு நிக்நேம் இருக்குது. ஒரு தடவை இந்த பெர்னாட் ஷாவை பார்க்குறதுக்காக இந்த ஜி. கே. செஸ்டர்டன் வராரு. இவர் எப்படி இருப்பார் அப்படின்னா, கொஞ்சம் நல்ல வெயிட்டாக, உடம்புல நல்ல ஃபேட்டாக வெயிட்டாக இருப்பார். ஆனால் நம்ம பெர்னாட் ஷா வந்து ரொம்ப ஒல்லியாக இருக்கிற மனுஷன். இவர் குண்டாக இருக்கிறதுனால இந்த செஸ்டர்டானுக்கு எப்போதுமே என்னென்னா, கொஞ்சம் அவரோட அப்பியரன்ஸில் அவருக்கு கொஞ்சம் ப்ரௌடு. நம்மளை பார்த்தா குண்டாக இருக்கும், நம்ம நம்ம பெரிய ஆள் அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு வந்து இந்த ஒல்லியாக இருக்கிறவங்களெல்லாம் பார்த்தா பிடிக்காது. அவங்கெல்லாம் கொஞ்சம் நம்மளை விட கீழேன்ற மாதிரி இவருக்கு ஒரு மைண்ட் செட். இவர் பெர்னாட் ஷாவை பார்க்குறதுக்கு போகிறாரு. போனால் பெர்னாட் ஷா அப்படியே இவருக்கு நேர் ஆப்போசிட்டு இப்படி ஒல்லியாக இருக்கார். பார்த்ததும் இவருக்கு வந்து இவருக்கு தான் ஒல்லியாக இருந்தால் பிடிக்காது, ஏதோ ஒன்று சொல்லணும்ல. நீங்கள் எப்போவுமே ஏன் வெயிட்டாக வெயிட்டு போட்டு இழைச்சி அந்த மாதிரி பார்த்ததே இல்லையே, எப்பவும் இப்படியே இருக்கீங்க. உங்களை பார்க்குறதுக்கு யாராவது வெளிநாட்டுக்காரங்க வந்தால் என்ன நினைப்பான்? இவங்க நாட்டில் பஞ்சமும் பட்னியும் தான் போல இருக்குது, இப்படி இருக்கானே அப்படின்னு நாட்டை பற்றி தப்பாக நினைக்க மாட்டாங்க. அட்லீஸ்ட் அதுக்காகவாவது நீங்கள் வந்து வெயிட் போடுறதில்ல அப்படின்னு சொல்லி பெர்னாட் ஷா கிட்ட சொன்னார். இப்போ மாதிரி டயட் பிளான்லாம் அப்போ இருந்துதான்னு தெரியல, வெயிட் போடுறது இளைக்கிறது அதெல்லாம் நம்ம கையில் இருக்கான்றதும் தெரியல. ஆனாலும் பெர்னாட் ஷாக்கு எவ்வளவு ஒரு நகைச்சுவை திறன் இருந்திருக்கு பாருங்க.
அவர் உடனே என்ன சொன்னார் அப்படின்னா, ஆமாம்மா நான் இப்படி இருக்கேன், என்னை பார்த்து மேபி நாட்டில் பஞ்சம்னு கூட நினைக்கலாம், ஆனால் ஒன்றை பார்க்கும் பொழுது அதுக்கான உண்மையான காரணம் என்னன்றதை அவங்க புரிஞ்சுப்பாங்க அப்படின்னு பதில் சொல்லிட்டார். எனக்கு இதை படிக்கும் பொழுது ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. ஏன்னா நான்லாம் ஒல்லியாக தான் இருக்கேன், என்னை நிறைய பேர் நிறைய சொல்லியிருக்காங்க. ஆனால் இந்த மாதிரி ஒரு தடவை கூட சொல்லணும்னு எனக்கு தோணவே இல்லை. இதுக்கப்புறம் யாராவது சொன்னாங்கன்னா நான் இந்த பதிலை தான் சொல்லணும் அப்படின்னு நான் மைண்டில் டிசைட் பண்ணி வச்சுட்டேன். எதுக்கு அப்படின்னா, ஒருத்தரோட திறமை, நம்ம எவ்வளவு தான் படிச்சிருந்தாலும் மேதையாக இருந்தாலும் நம்ம எவ்வளோ பெரிய பொசிஷனில் இருந்தாலும் நம்ம சொல்கிற வார்த்தை அது எவ்வளவு வந்து அடுத்தவங்களை காயப்படுத்தாமல், அதே நேரம் நம்ம அந்த கிரிட்டிக்கை ஏற்றுக்காம எவ்வளோ அழகாக ஒரு வார்த்தையை சொல்லியிருக்காரு. எனக்கு நிஜமாக இதை படிக்கும்போது ரொம்ப ஆச்சரியமாக சந்தோஷமாக இருந்தது. இதை உங்ககிட்ட பகிர்ந்துக்கணும்னு நினச்சேன். நன்றி, வணக்கம்.